கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மானசீக பூஜைக்கு எங்கேயும் அட்வான்டேஜ் இருக்க முடியும்? ஒரு பொம்பளை எவ்வளோ நினச்சிருந்தா புள்ள பொறுக்கும். மானசீகமாக என்னென்னவோ பண்ணுறேன் நானும், ஏதோ ஒரு பேர் நடிகை அட்டர் பிளாப். இதெல்லாம் மானசீக பூஜை பண்ணி எப்போ நான் புள்ள பெற்றுக்கிட்டு எப்போ புள்ள பிறக்குன்னு சொல்லு. எத்தனை மானசீக பூஜை பண்ணால் நான் புள்ள பத்துப்பேன் முடியுமா? ஆனால் மானசீக பூஜை என்ன அது கதை? நான் உன் மனசில் எவ்வளோ நினச்சிருந்தேன் தெரியுமா? நான் எனக்கு அவ்வளோ கொள்ள ஆசை, ஆசைப்பட்டு தொட்டு விடுவேன், காசை கண்டு யாராச்சும் வந்து ஒரு பேப்பரை மறித்து பூ மாதிரி செஞ்சு கொடு. இல்லை ஜில்லல்லவா ஜில்லல்லவா, எதுக்கு எனக்கு நாயகரா வயகரா பயகரா எல்லாம்? தண்ணி குடிச்சா கூட போதும் தானே. எதுவுமே முடியல, நான் சும்மா தொட்டு பக்கத்தில் நான் ஆகிட்டு போகிறேன், தொடக்கூட மாட்டேன்ற. மானசீக பூஜை பண்ணுகிறியா? பக்கத்தில் பொண்டாட்டிக்கிற மானசீக பூஜை, சும்மா சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு மானசீக பூஜை பண்ணிப்பேன். யாரை ஏமாத்துறதுக்கு? இதெல்லாம் ஏமாத்திக்கிறானுங்க. ஒருத்தர் அப்படியே உட்காந்துன்னு உள்ளத்துலேயே கோயில் கட்டினாரு, அப்படியே வந்தார், உள்ளே வந்துட்டார். செருப்பு கட்டி வச்சிருக்கணும். இல்லை இங்கே உட்காந்து மானசீகம் போயிரு என்ன படிக்கணும் என்ன? மந்திரத்தால் மாங்காய் கனிந்திடுமா? இதெல்லாம் ஊரை ஏமாத்துறதுக்கு. நான் எவ்வளோ நேசிக்கிறேன் தெரியுமா உங்களை? நான் வர்றதான் வரல, ஆனால் உங்களே தான் நினச்சிங்கிறேன். யாருக்கிட்ட ஈஸி தெரியுமா? இப்போ கூட உன்னை தான் நினச்சிங்கிறேன். பொய் தானே அதெல்லாம். ஏமாத்து. பக்கத்தில் இருக்கிற ஒரு பழம் பறிச்சு கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, புளியம்பத்து கொடுத்தா வச்சு கொடுத்துருக்கலாம். 10 காசு புளி முட்டாய் வாங்கி கொடுத்துருக்க முடியாதா? மானசீகமாக மயிரில் நினச்சிக்கிறேன். சும்மான ஏமாத்துறது இதெல்லாம். இதில் பக்தியில் வர ஏமாத்துறது என்னடா? யாரை ஏமாத்திக்கிறீங்க? மானசீக பூஜை என்னத்துக்கு பண்ணீங்க? மகாலட்சுமி கூப்பிட்டு மானசீக பூஜை பண்ணிருப்பீங்களா? ஏந்து போய் என்ன செய்யுங்கடா? என்ன மானசீக பூஜை? யார் யாரெல்லாம் மானசீக பூஜை தெரியும்? வாழ்க்கையில் எதனா சாதிக்கணும்னா ஏந்து போய் செய்யணுமா? மானசீக பூஜை பண்ணணுமா? கோடீஸ்வரன் ஆயிடணும், கோடீஸ்வரன் எப்பா ஸ்டிக்கர் ஒட்டினா ஆகுவியா? ஏந்து போனால் எதனா செய்வியா? இல்லை சும்மா ஸ்டிக்கர் வெட்டுவியா? மானசீக பூஜை பண்ணால் என்ன ஆகுமா?
கடவுளே உன்னை நினைக்கிறேன், மானசீக பூஜை பண்ண. நேராகவே மனசுக்கு பூஜை பண்ண, நேராக சொல்லு. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, இது மானசீக பூஜை. ஊன் உருகுச்சா? ஊன் உருகுச்சா இல்லையா? அப்புறமா என்ன மானசீக பூஜை? ஒரு சும்மா ஒரு மண்ணை குவிச்சிட்டு என்ன சொல்லுது, லேசாக உள்ள திருப்பி ஒரு அகல் விளக்கு வச்சு ஒரு எண்ணெயை ஊற்றி கொளுத்தி, இறைவா நீ எப்படி கிரியா என்ன கிரியா எனக்கு தெரியல, எவனோ ஒருத்தன் ஜோதின்ட்டான், பக்கத்து வீட்டு ஜோதியை எதிர் வீட்டு ஜோதியை பார்க்க முடியாது, அகல் விளக்கு ஒரு ஜோதியை வச்சுட்டேன், நீ ஜோதியாகவே இரு, நான் என்ன பண்ணுகிறேன், உன்னை கும்பிட்டுக்கிறேன், உன்னை சுற்றி வர முடியாதுன்ட்டு அந்த சும்மா பண்ணிட்டு செஞ்சானா மானசீகமாக உள்ளவே செஞ்சுன்னுப்பானா? அப்படியே தங்கத்திலேயே எடுத்து அப்படியே தங்கமாக எடுத்து. எப்பையா நான் மானசீகமாக ஏதோ பண்ணுகிறேன்னா, ஏதோ முடிஞ்சது 10 பைசா. நான் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுக்கிறேன் தெரியுமா? எவ்வளோங்க? சொல்லவே முடியாது. சொல்லவே முடியாதுன்னா அது பேர் மரியாதையா? ஒருத்தர் வர இவ்வளோ பேசுறியடா, இதை விட மரியாதைன்னு ஒரு வார்த்தை இருக்குது அந்த உலகத்தில். அவனை நான் சொன்னார், அவர் உணர்வு மொழி ஒன்று இருக்குது, ஒரு விசேஷமான இடத்துக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுது, அப்படித்தானே? அழகிய அசுரா, அழகிய அசுரா, அத்துமீற ஆசை இல்லையா? இல்லைங்க, மானசீக பூஜை பண்ணுங்க. ஓகேவா? ஓகேவா? இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரர் மானசீக பூஜை பண்ணுகிறாரு, நீங்கள் மானசீக பூஜை இல்லாமல் நேரடியான பூஜை பண்ணி உனக்கு ஒரு புள்ள கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்களா? இந்த புக்குங்கெல்லாம் வச்சு கெட்டு போயிட்டீங்க நீங்கள். எவனும் மானசீக புக்கு வச்சுக்கிறீங்க நீங்கள், அதான் உங்கள் பிரச்சனையே. எவனும் மானசீகமாக என்னென்னவோ பண்ணிட்டு போய்க்கிறானுங்க. ஒருத்தர் சொல்ல சொன்னாங்க, அந்த அக்கா பேர்லாம் எனக்கு தெரில, நல்லது தெரிஞ்சதான் ஆபத்தே. அந்த அருணகிரிநாதர் இருக்கிறார்ல, அவர் முருகனை டே வாடான்னா வந்துடுவானா? யாரு? முருகன். காலை பார்த்து பார்த்து கும்பிட்டு எனக்கு பழகிடுச்சு, மயிலோட காலை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டானா அந்த அருணகிரிநாதர். யார்கிட்ட? முருகர்கிட்ட. நான் சொல்ல சாமி, இதை ஒரு அக்கா சொன்னாங்க, அந்த அக்கா பேர் எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்டீங்களா அந்த வீடியோவை? உங்களை யாருன்னா பார்த்துருப்பாங்க, இல்லாமல் எனக்கு வந்திருக்காது. எனக்கு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நீங்கள் யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறீங்க, பார்த்துக்கிறீங்க, இல்லை எனக்கு வராது. அப்போ அவர் முருகர் சொன்னாரா, என்ன மயில் காலை பார்க்குற, நீயே வா அப்படின்ட்டு குழந்த மாதிரி தூக்கி உட்கார வச்சு மயில் மேலே, யார? அருணகிரிநாதர் சுற்றின்னு வந்தாராம். இப்போ இந்த பைப்பில் குழந்தைங்கள்லாம் ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அடிக்கும்ல, அது மாதிரி ஆச்சு. அந்த அக்கா அவ்வளோ அழகாக சொன்னாங்க, பார்த்தவங்க கூட அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு ஒரே பிரச்சனை, மயில் மேலே யாரா உட்கார முடியும்ன்ட்டு. அப்படி தூக்கின்னு சுற்றுற மயில் எங்கனாக்குதா?
உதாரணத்துக்கு மயில்னா என்ன, மயில் மேலே ஏறி உட்கார்ந்தாருன்னு அந்த அருணகிரிநாதர் சொல்றாரு. முருகா உன்னை நான் நினச்சோன்னே என்கிட்ட உபதேசம் அவங்களுக்கு தெரியும். முருகன் நினச்ச உடனே முருகன் மேலே ஏறி போய் உட்காந்துலாம். யார் வேணா ஏறி உட்காந்துக்கலாம். இப்போ சொன்னால் உங்களெல்லாம் ஏற்றி உட்கார வச்சுட்டேன், நான் தான் அருணகிரிநாதர்னா ஒத்துப்பீங்க நீங்கள்? பார்க்குறவங்களாம் லூஸ் ஆகிட்டான் பொழுது, உட்காந்துக்கிறவங்களாம் அதை விட லூசுங்க பொழுது. இவனே அருணகிரிநாதர்னு சொல்லிக்கிறான், அங்கே இருக்கிறவங்களாம் யார் தானா, இவனே முருகன்னு சொல்லிக்கிறான். வந்தவங்கெல்லாம் அருணகிரிநாதர்ன்றான். அவங்களெல்லாம் உட்கார வச்சு மயிலில் ஏறுவாங்க. அம்மா சசியை கூப்பிட்டு கேட்பாங்க, சசி நீ மயிலில் ஏறினியான்னு. அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் என்னை மயில் மேலே ஏற்றி உட்கார வச்சுட்டாரு. எங்கே மயிலில் ஏறி உட்காந்துன்னு? ஆமாம் நான் திண்டுக்கலுக்கு போனேன். அவங்க பயங்கர தத்துவமாக பேசுவாங்க. ஏன்னா திண்டுக்கல்னா அவங்களுக்கு தெரியும், மயில்னா தெரியும். திண்டுக்கல் ஒன்று சொல்லி அவர் வீரசிக்கம்பட்டி வீரமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மயில் மேலே ஏற்றுறாரு. உடனே அவள் தான் வீரசிக்கம்பட்டி லைனில் வந்துட்டான். நானும் பண்ணுவேன். உதாரணமாக ஒரு விஷயத்த சொன்னா எப்படி ஆகிட்டானுங்க? இந்த மானசீகமாக என்ன ஆயிட்டு உங்க கதை புரியுதா? என்ன நேற்று சொன்னாங்கன்னு யாருக்கு புரியும்? ஏற்கனவே கல்லை கட்டி போட்டுக்கிறானுங்க நாவுக்கரசரை கடலில். இப்போ அவனா சைவ சித்தாந்திங்களை கல்லை கட்டி போடுங்க நான் மிதிக்கணும் வரேன்னு சொன்னானுங்க. அவனுக்கு கத்துது வெத்த ஒரு கூட உள்ளே போய் மிதக்கல, கல்லை கட்டி போடுங்கடா என்ன, நான் என்ன பண்ணுறேன் மிதக்கிறேன், நான் தான் சைவ சித்தாந்தின்னு சொல்லணுமா இல்லையா? நம்ம தாத்தா நமக்கு என்ன பண்ணிடுறாரு? கல்லை கட்டி போட்டாங்களா இல்லை? யார சொன்னி படிச்சிங்களா இல்லையா? யாரை போட்டுக்கிறாங்க? திருநாவுக்கரசர் என்ன பண்ணாங்க? அப்போ திருநாவுக்கரசருக்கு அப்புறமா எவனுமே ஏன் கல்லை கட்டி போடல? அப்போ சைவ சித்தாந்தி எவனுமே இல்லை போல. ஒன்று திருநாவுக்கரசர் தப்பாக இருக்கணும், இல்லை இப்போ எவனுமே சைவ சித்தாந்தி தப்பு. எவனுமே அதுக்கப்புறமா ஒரு என்ன ஆகல, திருநாவுக்கரசர் மாதிரியே ஆகல. கல்லை கட்டி போட்டால் இவனுக்கு நிலைமை என்ன? அவனே கல்லு கட்டி போட்டாங்கன்னு வேற எதையும் சொல்லிட்டு போய்க்கிறான். என்ன நீங்கள் அப்போ உங்களுக்கு தத்துவங்களையும் இதுவையும் புரிஞ்சுக்க தெரியல. மானசீகமானா என்ன மயிர் போடுவீங்க? அப்புறமா நம்ம பாட்டு எழுத வேண்டியது தான். ஆகாயத்தில் பந்தல் போ ஆண்டவனை கூட்டி வந்து அங்கே அவளை அத்தனையும் நடக்கும் அம்மா, ஆசை வச்சா தெரியும் அம்மா, ஆனா நடக்காது நீ ஆசை வைக்குமாது. ஆறு ஆழம் இல்லை, கடல் அது ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா? அது பொம்பளை மனசு தாயா. அவன் மானசீக பூஜை மனசுல எப்படி பண்ணுவேன் மயிரில்? ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே. எப்பா போய் தொட வேண்டிய இடத்துல தொட்டு பேச வேண்டிய இடத்துல பேசி அப்படி இப்படிமா பண்ணு, உனக்குன்னா ஓணுன்ட்டு எப்படி தானே பாட்டு எடுத்துக்கிறாங்க. ஏய் ஆத்தா ஆத்தோரமா வரிய மனசுக்குள்ள நினச்சிருந்தே எப்போ வருவா?
சொல்லியா கூப்பிடணுமா? பாட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கணுமா? இந்த மனசுக்குள்ள நினச்சி பக்தியெல்லாம் நினச்சி குற்ற உணர்வு ஆகிட்டு போகிற. நாவுக்கரசரை கல்லு கட்டி போட்டாங்கன்றது ஒரு ரகசிய விஷயம், புரிஞ்சுச்சா? இதை மனசுக்குள்ளே நினச்சிருந்தா எப்போ புரியும் உனக்கு? இதுக்கெல்லாம் விடுதலை இருக்குது. சும்மா மானசீகம்லாம் பண்ணக்கூடாது. எவனோ ஒருத்தன் புரிஞ்சு வச்சிருப்பான், அங்கிட்ட போய் கேட்டால் என்ன பண்ணலாம்? WH DPH கிட்ட கூட போய் ஓரளவுக்கு தெரிஞ்சுன்னு கூட பண்ணி ஏதோ ஒன்று முட்டி மோதி கூட என்ன பண்ணலாம், லாஸ்டிங் வந்துடுவேன், கவலைப்படாது. என்கிட்ட அது மாதிரி சார் இது மாதிரி நான் வந்து வீடியோவை பார்த்து உங்கள் ரகசியம், உங்கள் பயிற்சியெல்லாம் எனக்கு ரகசியம்லாம் முதல்ல தெரியும். தெரியும்னா எதுக்கு வந்தேன்னு கேட்டேன். இல்லை இதுக்கப்புறமா என்னன்னு தெரிலன்னா ஃபஸ்ட்டு இருந்து வாடான்றேன். நான் என்ன தான் இவ்வளோ தெரிஞ்சுக்கினேன், நீங்கள் இவ்வளோ பீஸ் வச்சுக்கிறீங்களே, என்ன நான் என்ன பண்ணுறது? அதையும் அங்கேயே கேளுன்றேன் நான். அதையும் எங்கே தான் போனேன்? நீ ரகசியமாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கினேன்னு சொன்னேன், அங்கேயே என்ன பண்ணேன்? சொன்ன உடனே போ, அப்போ தானே தெரியும். யார் உனக்கு கட்சி வரைக்கும் உனக்கு உதவிடுவான். இந்த மானசீகம் மயிர்சீகம்லாம் விலைக்காவது ராஜா. நடைமுறைப்படுத்த வேண்டியது என்ன தான் பண்ணி ஆகணும். கடவுள் ஒன்றும் மானசீகமாக நினச்சினுங்கிற ஆள் கிடையாது. உன்னை வளமாக வச்சிருந்தா நீ கடவுளை நலமாக வளமாக வச்சுங்கிற. உன்னை மானசீகமாக வச்சுக்க போறியா நல்லா, இல்லை சும்மானா வச்சுக்க போறியா? கோமணம் கட்டின்னு உட்காந்தேன்னா குத்தம் சூத்தலை கல் நல்லா பேண்ட் சட்டை போட்டுன்னு வேஷ்டி சட்டை போட்டுன்னு குத்திக்கு போடுன்ற என்ன? அவரெல்லாம் கோமணம் கட்டியிருந்தாருன்னா அவருக்கு கோமணம் தான் கட்சி கட்டிக்கிறாரு, என்ன பிரச்சனை? அவனே காது முறுக்கி வேஷ்டி கட்டுறது என்ன பண்ணியிருப்பான்? அவங்க அப்பா சரி கிடையாது. கூப்பிட்டு வச்சு சேவல் மாதிரி வந்து சேட்டியாரை போட்டுட்டு கோமணம் கட்டி சுற்றிக்கிறேன், வேஷ்டி கட்டுற என்ன பண்ணியிருந்திருப்பான்? இல்லை துறவியாக தான் போகணும்னா செத்துற அந்தடா பாய்சன் சாப்பிட நான் என்ன பண்ணியிருப்பான்? சொல்ல அவனை அந்த திமிரில் ஆடிக்கிறான். 4 பேர் திட்டி தானே பண்ணியிருப்பானுங்க. போன வீட்லலாம் எங்கள் வீட்டுக்காரன் கஷ்டப்பட்டு இருந்து வந்து சோறு போட்டுக்கிறான், உனக்கு சும்மா கொடுப்பாங்களா தடி சோறு போடா என்ன பண்ணியிருந்திருப்பான்? சோம்பேறிங்களுக்கு சோறு போட்டு வரது உங்களுக்கு தப்பு. அதனால தான் மானம் கட்டு போய் சுத்தி இருந்துக்கிறானுங்க. சிச்சி வெக்கமாக இருக்குது, கோமணம் கட்டுங்கிற வேஷ்டி என்னோட போடா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? இவளுக்கு ரகசியமாக பார்த்துருந்துக்கிறவங்களுக்கு இதான் பிரச்சனை. ஊரில் பூரா பையில வேஷ்டி கட்டுக்கிறான், எவனாச்சும் கோமணம் கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பாளுங்க. இந்த மாதிரிலாம் யாருன்னா சிந்திக்க முடியுமா? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.